உங்க காதலரிடம் இந்த அறிகுறிகள் இருந்தா ஒரு பொறாமை பிடித்த ஆணிடம் நீங்க சிக்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். உறவுகள் சீராக இருக்க இருவரிடமும் நிறைய முயற்சிகள் தேவை. ஆனால் உங்கள் வழியில் வரும் எந்தவொரு ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையையும் பொறுத்துக்கொள்ள வேண்டுமென்று அர்த்தமல்ல. உறவுகள் சீராக இருக்க இருவரிடமும் நிறைய முயற்சிகள் தேவை. ஆனால் உங்கள் வழியில் வரும் எந்தவொரு ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தையையும் பொறுத்துக்கொள்ள வேண்டுமென்று அர்த்தமல்ல. காதலர்களில் ஒருவர் மிகவும் பொஸ்ஸிவாக இருக்கும் உறவுகளை பொறுத்தவரை, அது காதல் என்ற பெயரில் அமைதியாக புறக்கணிக்கப்படுகிறது. ஒரு பாதுகாப்பான காதலருக்கும் மற்றும் ஒரு பொஸ்ஸிவான காதலருக்கும் இருப்பதற்கு இடையே மிக நேர்த்தியான கோடு உள்ளது. இது பலருக்கு தெரியாது. உங்கள் காதலன் உங்கள் மீது சுமத்தியுள்ள அனைத்து செய்ய வேண்டியவை மற்றும் செய்யாதவை அனைத்தும் அன்பினால் மட்டுமே என்று நீங்கள் நினைத்தால் அது முற்றிலும் தவறானதாகும். ஒவ்வொரு செயலும் அன்பினால் செய்யப்படுவதில்லை. சில சமயங்களில் இது கட்டுப்பாடு மற்றும் மேலாதிக்கத்தின் அறிகுறியாகும். இது எதிர்காலத்தில் உங்கள் உறவை நச்சுத்தன்மையுடனும் வலிமிக்கதாகவும் மாற்றும். ஒரு பொஸ்ஸிவான காதலரின் அறிகுறிகள் என்னென்ன என்று இந்த பதிவில் பார்க்கலாம். ஒன்று. வேறொருவரை புகழ்வதை பொறுத்துக்கொள்ள முடியாதவர்கள். நீங்கள் யாரையும் குறிப்பாக எதிர் பாலினத்தவர்களை புகழ்வதை உங்கள் காதலன் வெறுக்கிறார் என்றால், அது பொறாமையின் அடையாளமாக கருதப்பட வேண்டும். ஆரம்பத்தில் இது உங்களுக்கு மிகவும் அழகாகத் தோன்றலாம். ஆனால் இதற்கு அவரது எதிர்வினைகள் மோசமாக இருந்தால் இது மிகவும் தீவிரமான ஒன்று. இரண்டு. உங்கள் மெசேஜ் மற்றும் போன் கால்களில் ஆர்வம் காட்டுவது. உங்கள் தொலைபேசியை தொடுவதை அவரால் எதிர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் போனை எடுக்கும் ஒவ்வொரு முறையும் அவர் உங்கள் போனை அவர் பார்க்க வேண்டும் என்றால், அது முற்றிலும் நம்பிக்கையின்மையால் தான். மேலும் இது உறவுக்கு நல்லதல்ல. காதலிக்கும்போது உங்கள் காதலன் உங்களை நம்ப வேண்டும். மேலும் நீங்கள் யாருடன் அடிக்கடி தொடர்பு கொள்கிறீர்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மூன்று. நீங்கள் என்ன அணிய வேண்டும் என்பதை தீர்மானிப்பது. காதலில் இருக்கும் எந்த ஆணும் தன் காதலியின் உடையை வைத்து அவரை மதிப்பிட மாட்டார்கள். எனவே உங்கள் காதலன் அடிக்கடி உங்கள் ஆடைகளை தேர்ந்தெடுப்பது குறித்து கருத்து தெரிவித்தால் அது மோசமான அறிகுறியாகும். எனவே அடுத்த முறை அவர்களுடன் வெளியே திட்டமிடும்போது அவரது ஒப்புதலுக்காக காத்திருக்க வேண்டாம். நான்கு. உங்களை சுற்றி மற்ற ஆண்கள் இருப்பதை பொறுத்துக்கொள்ள முடியாமல் இருப்பது. சக பணியாளர்கள், நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இருப்பதை உங்கள் காதலன் அதிக பொறாமை மற்றும் உடைமை உள்ளவராக இருந்தால் அவர் புரிந்து கொள்ள மாட்டார். உங்களைச் சுற்றி இருக்கும் ஆண்களின் இருப்பு அவரை எரிச்சலடையச் செய்து, அவர் உடனடியாக சண்டையில் ஈடுபட்டால், நீங்கள் அதைப்பற்றி ஆலோசிக்க வேண்டியது அவசியம். இதை வளர அனுமதித்தால் உங்கள் உறவு நச்சுத்தன்மையை தவிர வேறில்லை. ஐந்து. தனியாக உங்களை முடிவெடுக்க அனுமதிக்காமல் இருப்பது. நீங்கள் உணவை ஆர்டர் செய்ய விரும்பினாலும் அல்லது ஷாப்பிங் செய்ய விரும்பினாலும், நீங்கள் எதையும் செய்வதற்கு முன் அவரிடம் கேட்க வேண்டும் என்று உங்கள் காதலன் எதிர்பார்க்கிறார் என்றால் அது தவறான நடவடிக்கையாகும். அவருக்கு எந்த பங்கும் இல்லாவிட்டாலும் அவர் விரும்பும் விஷயங்களைச் செய்ய நீங்கள் அழுத்தம் கொடுக்கப்படுவீர்கள். ஆறு. முன்கோபம் மற்றும் சண்டை. நண்பர்களுடன் வெளியே செல்வது, உங்களுக்கு பிடித்த ஆடைகளை அணிவது அல்லது நீங்கள் விரும்பும் எதையும் செய்வது அவரை கோபப்படுத்துகிறதா?
முட்டாள்தனமான காரணங்களுக்காக அவர் சண்டைகளை எடுக்கிறாரா? ஆம் எனில், நீங்கள் மிகவும் உடைமையாக இருக்கும் ஒரு பையனுடன் இருக்கிறீர்கள் என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏழு உணர்ச்சி ரீதியாக கையாளுபவர்கள். காதலை பயன்படுத்தி அவர்கள் விரும்புவதை சாதிக்கிறார்களா? அவர் விரும்பும் விஷயங்களைச் செய்யும்படி உங்களை கட்டாயப்படுத்த அவரது செயல்களையும் நடத்தையையும் பாதுகாக்க உங்களை உணர்ச்சிபூர்வமாக கையாளும் ஒரு வழி இது. உண்மையில், நீங்கள் ஏற்கனவே இதில் விழுந்திருக்கலாம் மற்றும் காதல் என்ற சாக்குப்போக்கில் அவரது செயல்களை நியாயப்படுத்தியிருக்கலாம். இப்போதே நிறுத்தி, இதை எதிர்த்து நில்லுங்கள்.